ஓம் நமச்சிவாய எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொண்டும் அறியேன் பராபரமை கண்ணிராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பு வணக்கம் கன்னிராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இப்ப அடுத்தது வரப்போறது ஏழரசனி இல்ல ஏழிக்கும் மேல நீங்க அந்த தலைப்பை பார்த்து வந்திருப்பீங்க தொடங்குகிறது சனி கன்னிராசி அப்படின்னு பார்த்து வந்திருப்பீங்க இல்லையே நமக்கு சனி இல்லையே இப்ப வராதே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம் சனி தான் எல்லாரையும் கஷ்டப்படுத்தும் கொடுமை பண்ணோம் ஆனால் அதை விட முக்கியமான சனி உங்களுக்கு தொடங்குகிறது இன்னும் ஒரு வருஷத்துல அதனாலதான் உங்களது கவனத்தை ஈர்த்து கண்டிப்பா இந்த வீடியோவை பாருங்க இந்த சனியிலிருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கு நல்லா புரிஞ்சுக்கிங்க ஒரு பூகம்பம் வரப்போகுது ஒரு புயல் வரப்போகுது சூறாவளி வரப்போகுது அப்படின்னா கவர்மெண்ட் ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் நம்ம அரண்டு மரண்டு பயப்படுறதுக்காக அந்த எச்சரிக்கை இல்லை நம்மளை பாதுகாப்பா நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கறதுக்காகவே அந்த எச்சரிக்கை கொடுக்கப்படுது அது மாதிரிதான் இப்ப நம்ம சொல்ற அந்த ஏழரசனி விஷயம் உங்களை பயமுறுத்தவே இல்லை அடுத்தது வரப்போற ஏழரசனியை விட கொடுமையான சனியிலிருந்து உங்களை எப்படி நீங்க காப்பாத்திக்க போறீங்க எப்படி உங்களை பாதுகாத்துக்க போறீங்க எப்படி அதுல இருந்து மீண்டு வர போறீங்க தான் இப்படி ஒரு தலைப்பு போட்டு விழுற வர வச்சிருக்கோம் உங்க மனசை இருந்தா மன்னிச்சுக்கிங்க இப்ப ஏழரை சனியை விட கொடுமையான சனி என்ன சனி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டக சனி வருது அப்ப இதுவரைக்கும் வந்த சனியை விட இது கொடுமையானதா அப்படின்னா ருணரோக சத்ரு ஸ்தானத்துல சனி இப்ப இருந்துகிட்டு இருக்காரு ருணரோக சத்ரு அப்படின்னா நோய் கடன் இந்த இடத்துல இப்ப இருந்துகிட்டு இருக்காரு அப்ப இந்த இடத்துல இருக்கிறதுனாலே ரொம்ப கடினமான சூழ்நிலைய நீங்க சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க ரொம்ப கஷ்டத்தை சமாளிக்கிறீங்க ஆனா ஒரு புரிதல் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இதை ஒரு கஷ்டமா நீங்க நினைச்சுக்க மாட்டீங்க என்னன்னா அந்த கஷ்டங்கள் இந்த மாதிரி சனி ஏன் மாறி மாறி வருது நல்ல சனி யோகமான சனி பகவான் நம்ம கூட இருந்துட வேண்டியதானே குரு பயிற்சி நல்லா இருக்கும் ராஜயோகம் வரப்போகுது அப்படின்னாங்களே குரு அப்படியே இருந்துட்டான்னா அதாவது காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு நம்ம காலமும் மாறிக்கிட்டே இருக்கும் மேல இருக்கிறவன் கீழே போவான் கீழே இருக்கிறவன் மேல போவான் வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு சொல்றது எதுக்கு இதுதான் நம்முடைய பாவ புண்ணியங்களை யமலோகத்துல சித்திரகுப்தன் எழுதிக்கிட்டு இருப்பார் ஒவ்வொருத்தருடைய பாவ புண்ணியத்தையும் அவர் கூட கொஞ்சம் சோர்ந்து போலாம் அந்த பாவ கணக்கு பார்க்கிறார் திட்டிதா சனி பகவான் அவர் சோறவே மாட்டார் ஒவ்வொருத்தருக்கும் அவருக்கான பலன்களை நல்லதா இருந்தா நல்லதையும் கெட்டதாக இருந்தா கஷ்டத்தையும் கொடுத்து கழிச்சுக்கிட்டே இருப்பார் இல்ல அந்த ஜென்மத்துல கெட்டது செஞ்சுட்டு நல்லா வாழ்ந்துட்டாங்க ஆனா கஷ்டத்தை அனுபவிக்கல அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல விதி முடிஞ்சுச்சு அப்படின்னா அந்த ராசியோடைய எந்த காலகட்டத்துல இறந்தாலும் எந்த திசையில இறந்தாரோ அதே திசையில பிறக்க வைப்பார் சனி பகவான் அடுத்தது அந்த பாவங்கள் தொடரும் அடுத்தது அந்த புண்ணியங்கள் தொடரும் அதுதான் சனி பகவான் சனி பகவான பொறுத்த வரைக்கும் நாம எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறவர் அல்ல கண்டிக்கிறவர் அல்ல நாம வாழ்ற ஒவ்வொரு வாழ்க்கையிலேயும் அடுத்தவங்களுக்கு நன்மை இருக்கா அடுத்தவங்களுக்கு துரோகம் இருக்கா அடுத்தவங்களுக்கு உதவியா இருக்கா அடுத்தவங்களை துன்பப்படுத்துறமா ஒவ்வொரு விஷயத்திலயும் நேர்மை இருக்கா இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே வரவர் அதுக்கேற்ற மாதிரி கணக்க முடிச்சுக்கிட்டே வரார் கோர்ட்டுக்கு நம்ம கேஸ் போனா ட்ரையலுக்கு போனா எப்படி தீர்ப்பு வருதோ அந்த மாதிரி இவர் தீர்ப்பு சொல்லிக்கிட்டே வருவார் இன்னைக்கு நல்லது செய்யறமா அடுத்தது ஒரு நல்லது நடக்கிறது மாதிரி எழுதி வச்சிருவார் இன்னைக்கு யாருக்காவது தீங்கு செய்யறமா அடுத்தது அந்த தீங்கு நமக்கு திரும்பி வர்றது மாதிரி எழுதி வைப்பார் ஆனா எப்போ வரும் எப்படி வரும்னு தெரியாது அதுதான் சனி பகவான் அதனால வாழ்க்கையில எந்த நிலை வந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் துரோகங்கள் நடந்தாலும் அந்த நேர்மை தவறாம வாழ்ற யாருமே அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யாத வாழ்ற யாருமே இந்த சனி பகவானுக்கு கொஞ்சம் கூட பயப்பட தேவையே இல்லை ஏன்னா சனி பகவான் யாரு சூரிய பகவானின் மகன் இது ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது இவர் யாருக்கெல்லாம் எதெல்லாம் கவனிக்கிறாரு நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு அதிபதி இருக்காங்க உறவுகளுக்கு ஒரு அதிபதி வேலைக்கு ஒரு அதிபதி தொழிலுக்கு ஒரு அதிபதி வெளிநாட்டுக்கு ஒரு அதிபதி நோய்க்கு ஒரு அதிபதி இப்படி ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு அதிபதிகளை அமைச்சிருக்கும் போது சனி பகவான் யாருக்கு காரகன் அப்படின்னா தொழில் நாம செய்கிற தொழிலில் அவர் இருக்கார் கவனிச்சுக்கிட்டு இருக்கார் வேலை நாம செய்யற வேலை கவனிச்சுக்கிட்டு இருக்காரு நாம செய்யற நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கணக்கு பார்த்துட்டு இருக்காரு நம்முடைய ஆயுள் எது வரைக்கும் இருக்கணும் அத கவனிச்சுட்டு இருக்காரு அப்ப இதுக்குத்தான் சிவபெருமான் சனி பகவானை அமைச்சிருக்கார் வேலைக்கு நண்பர்கள் இருக்கார் அப்ப நோய்கள் எல்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்திருப்பார் இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்கும் எதிரிகள் வெளிப்பட்டிருப்பாங்க உருவாகி கொண்டிருப்பார்கள் உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடம் ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடம் பனிரெண்டாம் இடமான விரை ஸ்தானத்தையும் சனி பார்வையிட்டு கொண்டிருக்கிறார் இப்ப அதனால பல கஷ்டங்களை இந்த நான்கு ஐந்து ஆண்டு காலமாக கண்ணீராசி நண்பர்கள் அடைஞ்சுகிட்டு இருப்பீங்க சண்டை சச்சரவு கோபம் அதிகமாகிறது என்ன செய்யறோம் அப்படின்னே தெரியாது என்ன பேசுறோம்னே தெரியாது வேலை செய்யற இடத்துல பிரச்சனை துரோகங்கள் வேலையை இழந்து வெளில வர்றது வீண் வாக்குவாதம் குடும்பத்துல பிரச்சனை சாப்பிடுற உணவு கூட சரியா ஜீரணமாகாதது காரணமே இல்லாம நோய் விஷயம் எடுக்கிற காரியங்கள் தடைபடுறது எல்லாமே நடக்கிறது மனசுல கலக்கம் பணத்தட்டுப்பாடு வாகனங்கள் திடீர்னு பழுதாவது குடும்பத்துல பிரச்சனை அந்த பிரச்சனையால பிரிவு வழக்கு அடுத்தவங்க பழி போடுறது அடுத்தவங்களால பொருள் இழப்பு வேலை இழப்பு தொழில நஷ்டம் தோல்வி நிம்மதி இல்லாதது வாழ்க்கையில திருப்தியே இல்லாத விஷயம் சோம்பல் அடையறது இதெல்லாமே இப்ப ருணரோக சத்ரு ஸ்தானத்துல இருக்கிற இந்த சனி பகவானால இப்ப இருப்பீங்க அப்ப இன்னும் அடுத்த லெவல்ல போய் சோதிக்கிற சனி பகவான் கண்டச்சனியாக வர்றாரு அப்ப நீங்க பயப்படக்கூடாது இந்த இடத்துல பயப்படக்கூடாது அப்படின்னா காக்கா கூட்டம் துரத்துனா என்ன செய்ய போறீங்க நாய்கள் துரத்துனா என்ன செய்வீங்க நரி கூட்டம் துரத்துனா என்ன செய்வீங்க அதே சிங்கம் துரத்துனா என்ன செய்வீங்க அதத்தான் இப்ப கண்டச்சனில நீங்க நாய் கூட்டம் நரி கூட்டம் எல்லாம் துரத்தும் போது எதிர்த்து நிக்கலாம் எதிர்த்து பதிலடி கொடுத்தே ஆகணும் ஆனால் சிங்கம் துரத்தும் போது சூழ்ச்சியை கடைபிடிச்சாகணும் சூழ்ச்சி அப்படின்னா கொலை பண்றது துரோகம் பண்றது கெடுக்கிறது அந்த சூழ்ச்சி இல்ல கிருஷ்ண பகவான் மகாபாரத்துல செஞ்ச சூழ்ச்சி தர்மத்துக்கு தேவையான சூழ்ச்சி தர்மமான முறையில செய்யற சூழ்ச்சி அப்ப இந்த களத்தில் அடுத்து வர கண்டச்செனில தர்ம யுத்தம் ஆரம்பிக்குது உங்களுக்காக அப்ப தர்மயுத்தம் ஆரம்பிக்கும் போது சூழ்ச்சியோடு நீங்க செயல்பட்டாகணும் நியாயமான சூழ்ச்சியோடு சிந்தனை செய்து செயல்பட்டே ஆக வேண்டும் அப்ப ஆயுள் காரகனான சனி பகவான் ஏழரை சனியை விட கண்டக சனியாக வந்து அமரும் போது இங்கு எல்லா விதத்திலையும் நீங்க சிந்திக்க வேண்டியது அவசியம் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம் நிதானமா பேச வேண்டியது அவசியம் இதை எல்லா இடத்துலயும் நீங்க பொருத்தணும் வேலையில தொழில குடும்பத்துல வெளிநாட்டுக்கு போயிருந்தீங்கன்னா அல்லது உங்களுடைய கனவு தொழில அல்லது உங்களுடைய லட்சியத்துல குறிக்கோள்ல இலக்குகள்ல இந்த விஷயத்துல எல்லாம் நீங்க இந்த விதியை கடைபிடிக்கணும் பொதுவாகவே சனி பகவான் விதிக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க நாம கன்னீராசியில பிறந்துட்டோம் நம்முடைய விதி அவ்வளவுதான் விதியை கொடுத்த இறைவன் மதியை கொடுத்திருக்கிறான் நம்ம மூளைய சனி பகவானை கொடுத்த இறைவன் புதன் பகவானை கொடுத்திருக்கிறான் புத்திக்கு அதிபதிய அப்போ விதிய மதியால வெல்ல முடியல அப்படின்னா அடுத்தது யாரு இறைவனே கதி நீயே கதி சொல்றமா பேச்சு வழக்குல இந்த கதிங்கிறது சாதாரணமாக வந்துடல விதிப்படி நடக்கிறோம் பிரச்சனை வருது அங்க மதியால நம்ம அதை ஜெயிக்கிறோம் முடியல மதியால ஜெயிக்க முடியல கை மீறி போகுது மேல போயிடுச்சு இறைவா நீயே கதி உங்க நீ பார்த்துக்க அப்ப இங்க வந்து கண்டச்சனியாக இருந்தாலும் கண்ணீராசி நண்பர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல துளி கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல இறைவன் இருக்கிறார் சிவபெருமான் பிரபஞ்சத்தின் அதிபதி விதியை அவர் தான் மதியவும் உருவாக்கியிருக்கார் நம்முடைய அதிபதி புதன் பகவான சனி பகவான் சொல்றாரு யாரு சிவன் ஐயா சனி பகவானே உனக்கு கொடுத்திருக்கிற வேலையை சரியா செய்வேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு ஆனா இந்த பரிகாரங்கிற முறையில வருத்திக்கிட்டாங்க அவங்களே அந்த நோய்க்கு ஈடாக கஷ்டத்துக்கு ஈடாக வருத்திக்கிட்டாங்க என்னை தேடி வராங்க மனமுருகி அழுவுறாங்க அல்லது துன்பப்படுத்திக்கிறாங்க அவங்களே நடந்து பாத யாத்திரை கிரிவலம் உண்ணாவிரதம் சாப்பிடாம ஒரு வாரம்லாம் உண்டு கொஞ்சம் கருணை காட்டி அவங்களுடைய கஷ்டத்தை கொஞ்சம் அதே ஈஸ்வரன் அப்படின்னு வரும்போது இறைவனே கதின்னு வரும்போது கொஞ்சம் குறைச்சிக்க அப்படிங்கிறார் அப்ப இங்க என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆன்மீகத்துல ஈடுபட்டே ஆக வேண்டும் கன்னிராசி நண்பர்கள் கடவுளே பிடிக்காது கடவுளே நான் கும்பிட மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக இருந்தாலும் இறைவா ஏன் இப்படி என்ன சோதிக்கிற ஏற்கனவே ருணரோக சதுரஸ்தானத்துல இருந்துகிட்டு என்னுடைய தப்புக்கு நான் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த இடத்துல குத்த சொல்லிடாதுங்க சனியன் வந்து என்ன ஆட்டி படைக்கிறான் சனி பகவான வெறுப்பேத்திராதீங்க கெஞ்சி சொல்லுங்க ஏன்னா சனீஸ்வரன் யார் படைச்சது சனீஸ்வரன் சூரியனுக்கு மகனாக இருந்தாலும் சனிஸ்வரனுக்கு அந்த வேலையை கொடுத்தது ஈஸ்வரன் தான் அதனால ஈஸ்வரா சனீஸ்வரனை கொஞ்சம் என் மேல கருணை காட்ட வைங்க எனக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை குறைச்சி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு வேண்டிக்குங்க உண்மையை சொல்லப்போனா கருமாவை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும் இப்ப இல்ல எப்பவோ இப்ப நம்ம நல்லதான் வாழ்ந்திருப்போம் நல்ல தான தர்மங்கள் செஞ்சிருப்போம் உண்மையா கஷ்டப்படுவோம் நேர்மையோட இருப்போம் ஆனாலும் நம்முடைய வாழ்க்கை பெரிய போராட்டத்தெல்லாம் சந்திச்சுட்டு இருக்கோம் நோய்களை சந்திக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம் ஐயா அவர் ஒரு பிடி சிசர் கூட குடிக்க மாட்டாரு ஆனா கேன்சர் வருது ஐயா அவர் வண்டியில எப்போதுமே போக மாட்டாரு இன்னைக்கு போயிட்டாரு விபத்துல சிக்கிட்டாரு ட்ரிங்க்ஸ் அடிக்கவே மாட்டாரு ஆனா அவருக்கு அந்த நோய் வந்திருக்கு சொல்றோம்ல இதுதான் இதுதான் கர்ம வினை கர்ம வினை அப்படின்னா இந்த ஜென்மத்துல நம்ம நல்லபடியா வாழ்ந்தாலும் நேர்மையா வாழ்ந்தாலும் யாருக்கும் துரோகம் செய்யாம வாழ்ந்தாலும் நம்முடைய முன்னோர்களாலையும் நாம செஞ்ச செயல்களாலையும் இன்னைக்கு அனுபவிச்சே ஆகணும் இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சாகணும் நாம செஞ்ச விஷயத்துக்கு அனுபவிக்கிறோம் முன்னர்கள் செஞ்ச விஷயத்துக்கு எதுக்கு நம்ம அனுபவிக்கணும் தவறுக்கு பாவ செயலுக்கு எதுக்கு அனுபவிக்கணும் அவங்களுடைய சொத்தை அனுபவிக்கிறோம் அனுபவிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அவர்கள் செய்த பாவ செயலுக்கான தண்டனையும் நம்ம அனுபவிச்சாகணும் இல்ல நாங்க சுயமா சம்பாரிச்சு அதுல வாழ்றோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த பாவங்கள் சேராது கண்டிப்பா சேராது எந்த விதத்திலேயாவது பெற்றோர்களின் சொத்து அல்லது பாட்டனார்களின் சொத்து முன்னோர்களின் சொத்தை நம்ம அனுபவிக்கும் போது அவர்கள் செஞ்ச பாவத்தையும் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படி இருக்கும்போது அந்த பாவங்களை எல்லாம் நீக்கக்கூடிய விஷயமாக பரிகாரங்கள் மிக மிக முக்கியம் எல்லாரும் சொல்லுவாங்க பரிகாரம்லாம் சும்மா விதி தான் ஆகணும் அப்படின்னு நான் சொன்னது மாதிரி விதிக்கு ஈடான கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கிறோம் பரிகாரம் விதிக்கு ஈடான கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா பரிகாரத்தின் மூலியமாக கண்டிப்பா இங்க நமக்கு விதி விலக்கு உண்டு அப்ப எளிமையா எல்லா கஷ்டமும் தீர்ந்துருமா நம்ம விடுதலை அடைஞ்சிட முடியுமா நம்ம நோயே வராதா நம்ம கஷ்டமே வராதா கர்மா அப்படியே சுத்தமா நீக்கிடுமா பரிகாரத்தாலா அப்படின்னு கேட்டா பொருள் அது அல்ல அப்படி புரிஞ்சுக்க கூடாது அந்த பரிகாரத்துக்கு பலன் இருக்குல்ல அது எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு கேன்சர் வராம ஒரு மஞ்சள் காமால அல்லது ஒரு டைபாய்டு போகும் பெரிய விபத்து நடக்காம தானாவே மணல் சரிக்கிட்டு விழுறது அல்லது நாய் வந்து மெதுவா போய் இப்படி நமக்கு பலன் கிடைக்கும் கஷ்டத்தை எப்படின்னா ஒரு பொருள் வாங்கறதுக்கு நம்ம சிட்டிக்கு போறோம் அந்த காலத்துல சில்லறைய மூட்டையை தூக்கிட்டு போவாங்க அதுல பல சிக்கல் இருக்கு கொள்ளை அடிக்கலாம் கொலை பண்ணலாம் யாராவது அதுல எடுத்து போறதுக்கே கஷ்டமா இருக்கலாம் ஆனா அந்த பரிகாரங்கள் செய்யும் போது நம்ம நோட்டு கட்டா பெட்டியில் எடுத்துட்டு போவோம்ல அந்த கதையை மாறுறது அதை பரிகாரத்தை நம்ம சீரியஸா எடுத்துக்கிறோம் உண்ணாவிரதம் கிரிவலம் பாத யாத்திரை நூறு கிலோமீட்டர் கிலோமீட்டர் நடக்கிறது இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்யும் போது பணம் எடுத்துட்டு போனா எப்படி இருக்கும் ஒரு பொருள் வாங்குறதுக்கு கஷ்டமே தேவையில்ல அப்படி நம்முடைய கஷ்டம் எளிமையாகும் அதே நேரத்தில் வலிமை நமக்கு கிடைக்கும் ஒரு இறஞ்சு கிடைக்கும் இந்த பரிகாரத்தால் இதெல்லாம் புரிஞ்சிக்கணும் இதெல்லாம் புரிஞ்சிக்கும் போதுதான் இறைவன் மேல நம்பிக்கை வரும் அப்ப பரிகாரம் செய்யறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுவீங்க இப்ப கண்டச்சனைக்கு நான் என்ன பரிகாரம் செய்யறது அப்படின்னா முதல் விஷயமாக சனி பகவானின் இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கீங்க இப்ப ருணரோக சதுருஸ்தானத்துல சனி பகவான் இருந்துகிட்டு கொஞ்சம் கஷ்டத்தையும் கொஞ்சம் நல்ல விஷயத்தையும் செஞ்சிட்டு இருக்காரு கண்டச்சனி அப்படி வரும்போது என்ன பண்ணுவார்னு இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்றேன் அதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுங்க இன்னும் ஒரு நாலு வருஷத்துக்கு உங்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கும் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் அதிலிருந்து உங்களை காப்பாற்றும் இந்த மந்திரம் சனியோட மூல மந்திரம் இந்த மந்திரத்துக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு பிரபஞ்சத்துக்கு எட்டி அதன் மூலியமா உங்க வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும் ஒரு வலிமை கிடைக்கும் எந்த ஒரு பிரச்சனையாக வந்தாலும் விடலா பாத்துக்கலாம் சிவன் இருக்கிறார் சனி பகவான் இருக்கிறார் அந்த ஒரு எண்ணம் வரும் பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சின்னதா தெரிய ஆரம்பிச்சிடும் அதுவே பெரிய வலிமை தானே அதனால அந்த மந்திரம் ஒரு முறை சொல்றது கூட பலம் தராது குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு முறை அல்லது ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு முறை அல்லது ஒரு மாசத்துல பத்தொன்பதாயிரம் முறை அல்லது ஒரு வருஷத்துல ஒரு லட்சத்தி எட்டு முறை சொல்லிட்டீங்க அந்த மந்திரத்தை சனி பகவான் உங்களுக்கு துன்பத்தையே கொடுக்க மாட்டார் ஏன்னா அந்த மந்திரம் சொல்றது ரொம்ப கஷ்டப்படணும் நம்ம சொல்றதுக்கு வேணா ஒரு முறை சொல்றதுக்கு ரெண்டு முறை சொல்றதுக்கு ஈஸியா இருக்கலாம் ஆனா ஒரு லட்சத்தி எட்டு முறை சொல்லி முடிக்கணும் அப்படின்னா அவ்வளோ பெரிய கஷ்டத்தை நம்ம அடையணும் அதுக்கு நேரம் ஒதுக்கணும் அதுக்கு ஒரு இடத்துல அமரணும் அமைதியான இடத்துல அமரணும் அதுக்கு நம்முடைய சிந்தனை ஒருமுகப்படுத்தணும் வேற எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம மனசுல இருக்கக்கூடாது தெளிவு அடையணும் இதெல்லாம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தையே நீங்க உங்க கையில கொண்டு வந்துருவீங்க இந்த உலகம்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும் அற்புதமான மந்திரம் ஓம் பிரம் ப்ரீம் ரவும் சக் சனச்சராய நமக ஓம் பிரம் ப்ரீம் ரவும் சக் சனச்சராக நமக ஸ்கிரீன்ல இருக்கு பாத்துங்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிங்க ஒரு வருஷத்துல ஒரு லட்சத்திட்டு முறை சொல்றது உங்க கையில இருக்கு அடுத்த கண்டச்சனியை ஈஸியா அதன் மூலயமா கடந்துடலாம் அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருந்து உங்கள் ராசிய பார்க்க போறாரு கண்டச்சனியாக அப்ப கண்டச்சனி என்ன செய்யும் அப்படின்னா ஒருத்தன் கழுத்தை பிடிச்சா எப்படி இருக்கும் அசைய முடியாம மூச்சு விட முடியாம கழுத்து பகுதியை கண்டம்னு சொல்லுவாங்க அப்ப குரல் வலையை பிடிக்கும்போது மூச்சு விட முடியாம சிரமப்படுவீங்கள அந்த மாதிரியான சிரமத்தை உருவாக்கக்கூடியது இந்த கண்டகச்சனி ஏன்னா சனி பகவான் சந்திரனுக்கு முன்னாடி இல்லைனா பின்னாடி இல்லைனா சந்திரனோட சேர்ந்து பயணிக்கும்போது அதுக்கு ஏழரை சனின்னு சொல்லுவாங்க அது மாதிரியே அதை விட கொஞ்சம் கடினமானது பயமுறுத்த நாசப்படல இப்ப மகர ராசி கும்பராசி மீனராசி படுற அவஸ்தையை விட கண்டச்சனி கொஞ்சம் சோதனை அதிகமாக ஏற்படுத்தும் அப்ப அதனால ஏழரை சனியை விட சனி பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பதுதான் கண்டச்சனி அப்ப கண்டச்சனி உங்க ராசிக்கு வரும்போது கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனைகள் வளரும் தேவையில்லாத ஈகோ ஏற்படும் தேவையில்லாத சந்தேகம் ஏற்படும் மூன்றாவது நபர்கள் தலையிடுவார்கள் குடும்பத்தில் அது மாதிரி இதுவரைக்கும் உங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்த கணவன் மதிப்பு கொடுத்த மனைவி இப்ப உங்க கருத்துக்கு எதிராக செயல்படுவாங்க ஏதோ ஒரு விதத்துல சனி பகவானே எதிராக செயல்பட வைப்பார் ஏன்னா சில சோதனைகளை இங்கேயும் கண்டகச்சனி மூலியமா நடத்தப் போறார் அப்ப கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற ஒற்றுமை கொஞ்சம் விரிசல் ஏற்படும் ஒற்றுமை அப்ப என்ன பண்ணும் பொறுமை அமைதி நிதானம் ரெண்டு பேருக்குமே ஈகோ இருக்கக்கூடாது குடும்பம் முக்கியம் நம்ம வாழ்க்கை முக்கியம் கணவன் இல்லனா மனைவி வாழறதும் கஷ்டம் மனைவி இல்லனா கணவன் வாழறதும் அமைதியா இருக்கிறது இந்த நல்லது அது கண்டக்சனி இருக்கும் போது வாழ்க்கை துணையோட வேலையில தொழில்ல சமூகத்துல அரசியல்ல அரசியல்வாதி கிட்ட எதிரிகள் கிட்ட ரவுடிகள் கிட்ட உறவினர்கள் கிட்ட நண்பர்கள் கிட்ட மேலதிகாரிகள் கிட்ட இப்படி எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம் இல்லனா கழுத்தை பிடிச்சா கூட உங்களால் எதுவுமே செய்ய முடியாது என் சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஒன்று தெரிஞ்சுங்க ஒரு தெருவில் ஒரு நாய் நம்மளை துரத்துது அப்படின்னா அது சும்மா துரத்தாது அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் ஆனால் நம்ம என்ன நினைப்போம் நம்மளுடைய விதிடா எவனோ போறான் அவனை கிடைக்கல நம்மளை கிடைக்கிறதுக்கு பாயுது இல்லையா அப்ப அந்த இடத்துல உங்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது அது மாதிரி கழுத்தை யார் பிடிச்சாலும் இந்த விஷயத்துல நம்மளை யார் கஷ்டப்படுத்தினாலும் நம்ம எதிர்வினை ஆற்ற முடியாத சூழ்நிலையில நம்ம இருக்கோம் அதனால விட்டு கொடுத்து போறதும் இறைவன் பார்த்துப்பான் அப்படின்னு விலைக்கு போறதும் புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் அது மாதிரி குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க நல்லா இப்போ கொஞ்சம் மந்த நிலையில் படிக்க மாட்டாங்க ஸ்கூல்ல இருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் ரிப்போர்ட் வரும் ஸ்கூல்ல இருந்து இந்த மாதிரி படிக்க மாட்டாராங்க அடுத்தவங்கள்ட்ட ஒம்பிருக்கிறாங்க எப்படி வரும் கொஞ்சம் இளமையான குழந்தைகள் இருந்தாங்க ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்தாங்கன்னா ஊர் பிரச்சனை வரும் அது மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்காம கஷ்டப்படுவாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அங்கே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகிக்கிட்டே இருக்கும் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட சண்டை வந்துகிட்டே இருக்கும் அல்லது எதிரும் முதிரும் ஏதாவது வேலை நடக்கும் உள்ளடி வேலை நடக்கும் பிரச்சனைகள் ஏற்படும் இதெல்லாம் கண்ட வரக்கூடிய பிரச்சனைகள் அது மாதிரி உங்களோட ராசியில ஏழில் சனி இருந்தா திருமணம் நடைபெறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும் அது மட்டும் இல்லை எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தடை ஏற்படும் குடும்பத்துல இருக்கிறவங்க ஆரோக்கியத்துல கவனமா இருங்க எந்த ஒரு செயலையும் சேர்த்துக்கு முன்னாடி நூறு முறை யோசித்தாலும் பரவாயில்லை நூறு நாள் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லை சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பொறுமையா இருப்போமோ அந்த அளவுக்கு அவர் விட்டு கொடுத்து போவார் அவசரப்பட்டோம் அப்படின்னா கவுத்து விடுவார் ஏன்னா இப்ப நீங்களே நினைச்சீங்களே சோர்ந்து போய் ஒரு வேலையை நீங்க உட்காந்துருக்கீங்க வேலை செய்யற இடத்துல சோர்ந்து போய் வேலை செய்ய முடியாம கஷ்டப்பட்டு இருக்கீங்க பொறுமையா வேலை செய்யறீங்க உங்களை விட உங்க நண்பர் வேகமாக வேலை செய்யறாருங்க அதை பார்த்து நீங்க என்ன ரசிப்பீங்களா என்ன நினைப்பீங்க பாடுறா இந்த நேரத்தில் நம்ம சோர்ந்து போயிருக்கோம் நம்ம முடியாமல் இருக்கோம் இவன் வேணும்னே வேலை செஞ்சு நம்மளை வெறுப்பேற்றுறான் முதலாளிகிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக வேகமாக வேலை செய்கிறான் நினைப்போமா அப்படி தான் நினைப்போம் அப்போ நமக்கு கோபம் வரும் அவன் மேலே அது மாதிரி பொறுமையாக இருக்கிற கிரகம் மந்த கிரகம் சனி பகவான் ஏதாவது நீங்கள் அவசரப்பட்டு நான் தான் எல்லாம் பெரிய எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு இறங்கிட்டீங்க அப்படின்னா அங்க கவுத்து விட்டுருவாரு நஷ்டத்தை ஏற்படுத்துவாரு பிரச்சனையை உருவாக்குவாரு அவருடைய ஏன் நான் தான் பொறுமையா போயிட்டு முப்பது வருஷம் எடுத்துக்கிறேன் நீ அவசரப்படுற அந்த கோபம் சனி பகவானுக்கு வரும் அதனால எல்லா விஷயத்திலையும் நிதானத்தை கடைபிடிக்கணும் சில டைம்ல பொறுமை அதிகமா இருக்கணும் சில டைம்ல முடியலையா அந்த வேலையை அப்படியே விட்டுருங்க நிறுத்திருங்க அமைதியா இருந்திருங்க உடனே யோகா தியானம் எப்படி போயிடுங்க கடின உழைப்பு இந்த காலகட்டத்தில் போட வேண்டியது இருக்கும் உங்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கலாம் அந்த பொறுப்பு கட்டாயம் கைவிட்ட கூடாதுங்க தடைகள் வந்தாலும் பொறுமையாவது செய்யறதுக்கு பாருங்க எப்படியாவது முடிக்கிறதுக்கு பாருங்க முக்கியமா ஆன்மீகத்தில் உங்கள் நாட்டம் அதிகரித்தே ஆக வேண்டும் இறைவனை வழிபடுறது மூலயமா தான் இந்த காலகட்டத்தை எளிதா கடக்க முடியும் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆன்மீக பாதையில நீங்க நடந்தா மட்டும்தான் உங்களுடைய இந்த கண்டகச்சனி காலத்தை ஈஸியாக கடக்க முடியும் தெரியுதா அதாவது விதிங்கிற ஒரு பையனை மதிங்கிற பொண்ணு லவ் பண்றான் அந்த பையன் வந்து குடிக்கார வீட்டுக்கு அடங்க மாட்டான் ஊர் ரொம்ப இழுத்துட்டு வரவன் ரவுடி அப்படின்னு வச்சுங்களேன் ஆனா அந்த மதிங்கிற பொண்ணுக்கு ஏதோ ஒரு காரணத்தால அவனை பிடிக்குது ஏன்னா சினிமாவில் வர ரவுடி எல்லாம் ஹீரோயின் லவ் பண்ணுவாங்கல்ல ரவுடி ஹீரோவா இருப்பாங்க ஹீரோயின் லவ் பண்ணுவாங்க அந்த மாதிரி மதிய பிடிக்குது வீட்டில் இருக்கிறவங்க சொல்லி பாக்குறாங்க ரொம்ப கெட்ட பையனா இருக்கான் அவனை திருத்த முடியாது அப்படிங்கிறாங்க இல்ல மதியால நான் வெல்லுவேன் மதியால அதை திருத்தி காட்டுவேன் அந்த பையன் தான் எனக்கு வேணும்னு பிடிவாதமா இருக்கா உடனே சரி பரவாயில்ல உன் வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு கட்டி கொடுத்துடுறாங்க கல்யாணம் ஆன ஆரம்பத்துல வாழ்க்கை நல்லா தான் போகுது கொஞ்சம் பொறுமையா இருக்கிறான் விதிங்கிற பையன் அதுக்கப்புறம் அவனுடைய வேலையை காட்டுறான் வழக்கம் போல குடிச்சிட்டு வரான் இவ்வளவு எவ்வளவு சொல்லி பாக்குறான் மறுபடியும் குடிச்சு வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறான் பல கொடுமைகள் செய்ய ஆரம்பிக்கிறான் எவ்வளவோ முயற்சி பண்றா மதியால அவளுடைய புத்தியால எவ்வளவோ முயற்சி பண்றான் அவனை திருத்தத்துக்கு முடியல உடனே ஒரு சொந்தக்கார பெரியவற்ற போய் இந்த மாதிரி ஐயா என்னால முடியல போய் நான் என் வாழ்க்கை இழக்கிறது மேலே உன் தெரியல இல்ல ஒரே வழி இறைவனே கதின்னு தான் நீங்க முடிவெடுக்கணும் அப்படிங்கிறாரு அதனால இறைவனே கதியாக இருந்த யோகா தியானம் பரிகாரங்களை செய்கிறா இதெல்லாம் பார்த்துட்டு அவனுடைய மனசு மாறுது ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் மறுபடியும் இறைவனின் அருளால் அந்த வாழ்க்கை சிறப்பாக மாறுது அப்ப பரிகாரங்கள் அப்படிங்கறது தான் செயல்படும் கஷ்டங்கள் வரும்போது தான் நம்ம இறைவனை நாடுவோம் இறைவனை நாடுவதற்காகவே சில கஷ்டங்களும் வரலாம் அப்ப கண்டச்சனையின் பிடியில் இருக்கிற நீங்க கண்டிப்பா இறைவனை ஆகணும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏழைகளுக்கு உதவுங்க உணவு உடை தானம் செய்யுங்க முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க சனி கோவிலுக்கு எல்லென்ன தீபம் தானம் செய்யுங்க அப்ப இதெல்லாம் செய்யும் போது கண்டிப்பா அந்த கண்டச்சனையை ஈஸியா கடந்துருவீங்க பயப்பட வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்காது அப்ப விதி கிரகம் சனி விபரீத ராஜயோகத்தை கூட சில டைம்ல கொடுப்பாரு அதுதான் வாய்ப்பு அது எதால முடியும் பரிகாரத்தாலதான் முடியும் ரொம்ப பிடிச்ச பரிகாரம்லாம் செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை அப்படியே தலைகிட மாறி போகும் அது மாதிரி தோல்வியிலே நீங்க துவண்டை கிடந்தாலும் வெற்றி உங்களை உடனே தேடி வரும் திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கும் திடீர்னு வெளிநாட்டுக்கு வாய்ப்பு வரும் திடீர்னு குடும்பம் ஒன்னா சேருவீங்க திடீர்னு நீங்க ஆசைப்பட்ட வேலை கிடைக்கும் இந்த அதிசயம் எல்லாம் பரிகாரத்தால் கிடைக்கும் அதனால கண்டச்சனில இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா பரிகாரங்கள் இல்லாம தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்ப இந்த கண்டச்சனில இருந்து நம்ம மீளணும் அப்படின்னா அடுத்து வர கண்டச்சனி நான் பேசிட்டு இருக்கிறது அடுத்து வர கண்டச்சனியை பத்தி பேசிட்டு இருக்கேன் இப்பவே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கஷ்டம் அப்ப அந்த ஏழு வருஷம் உங்களுக்கு கஷ்டம் தான் ஏழரை சனியை விட கொடுமையான சனி வர்றது கண்ட சனி பரிகாரங்கள் இல்லாம உங்களால தப்பிக்கவே முடியாது பயமுறுத்துல எச்சரிக்கை உங்க வீட்டுல இப்ப ஒரு மணி அடிக்குது அப்படின்னா அது என்னுடைய எச்சரிக்கை மணி அப்படின்னு நினைச்சுக்கீங்க மனசுல நினைச்சு பாருங்க அதனால சனி பகவானுக்குரிய மந்திரங்கள் சனி பகவானுக்குரிய பரிகாரங்கள் சனி பகவானுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ தானம் செய்யறது ரொம்ப பிடிக்கும் ஏன்னா எல் தீபம் வீட்டுல ஏத்துறது ரொம்ப பிடிக்கும் எல் தீபம் கோவில்ல ஏத்துறது ரொம்ப பிடிக்கும் அது மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் பஞ்சதீப எண்ணெய் சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க பஞ்சதீப எண்ணெய் அப்படின்னா சாதாரணமா இல்ல பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு அது நம்ம வாழ்க்கையே இல்ல எந்த ஒரு வேலையும் இல்ல தொழிலும் இல்ல நம்முடைய பாவங்களை அதை போக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு அதனால அந்த பஞ்சதீப எண்ணெய ஏத்துங்க எல்ல சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் தீபம் ஏத்துங்க முடிஞ்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு மீள முடியாத கஷ்டமா இருக்கு அப்படின்னா விரதம் இருங்க சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருங்க காலையில எழுந்திரிச்சு வீட்டை சுத்தமாக்கிட்டு குளிச்சுட்டு தீப தூபம்லாம் ஏத்திக்கிட்டு வீட்டை வாசனையா வச்சுக்கீங்க வீட்டுல நமக்கு சனி பிடிச்சிருக்கு அல்லது சனி தோஷம் ஏற்பட்டிருக்கு இருக்கு அப்படின்னா வீட்டுலாம் சுத்தமா இருக்காது விடலாம் அங்கேயும் தொட்டி இருக்கும் அழுக்கு இருக்கும் கண்ணாப்பண்ணான்னு கிடக்கும் எதிர்மறை சக்திகள் அண்டி இருக்கும் அதனால நம்ம வீட்டுல நிறைய பிரச்சனைகள் நடக்கும் அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா வீட்டை சுத்தம் பண்ணிட்டு தீபதூபம் தூபம் ஏத்துங்க வாசப்படியில பச்சரிசி கோலமாவால கோலம் போடுங்க பாரம்பரியமான ஒரு விஷயம் ஆயிரம் பேருக்கு தானம் பண்ணா என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் அந்த கோலம் போடுறதுனால கிடைக்கும் இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது அது மாதிரி செய்யுங்க இப்ப பச்சரிசி கோல உங்களுக்கு தினமும் அரைக்க முடியல அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க நீங்கள் தினமும் அரைக்க வேண்டிய அவசியமே இல்லை கட்டியாக கொடுப்பாங்க பாக்ஸில் நீங்கள் அப்பப்போ ரெண்டு மூணு துண்டு எடுத்து போட்டு கோலம் விட்டுக்கலாம் பெரிய புண்ணியம் அது மாதிரி பஞ்சதீப எண்ணெய் இப்போல்லாம் எவ்வளவு கலப்படம் எவ்வளவு தரம் இல்லாத எண்ணெய் கடையில் நூறுரூவாய்க்கு ஒரு லிட்டர் கொடுக்குறாங்க ஏதாவது கொடுக்க முடியுமா ஏதாவது ஒரு எண்ணெய் ஒரு லிட்டர் நூறுரூவாய்க்கு விற்கிதாங்க இல்லை எல்லாமே ஹோட்டலில் பயன்படுத்தின இரண்டாம் தர எண்ணெய்கள் பயன்படுத்தின எண்ணெயை அதை வந்து காய வச்சு சுட வச்சு அதில் மெழுகு அதுன்னு கலந்து எண்ணெயா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாவம் போக்க போன நம்மளுக்கு பாவத்தையே நம்ம திரும்ப கொண்டு வரோம் கடவுளை நம்ம அதனால சுத்தமான செக்கிலாட்டின எண்ணெய்கள் குட் பேபி உங்கள்கிட்ட இருக்கு வாங்கி பயன்படுத்துங்க பசுமாட்டு நெய் இருக்கு பஞ்சகாவிய விளக்கு பஞ்சகாவிய சாம்பிராணி பஞ்சகாவிய அகர்பத்தி இதெல்லாம் இருக்கு பூஜை பொருட்கள் தரமான சுத்தமான பொருட்கள் இருக்கு இதை ஒரு விளம்பரம்னு நினைக்காம உங்களுக்கு ஒரு ஐடியா ஏன்னா யாரையுமே இங்க நம்ப முடியாது வேணா பயன்படுத்தி பாருங்க ஒரு டைம் உங்களுக்கே பிடிக்கும் நீங்க நம்புவீங்க அதனால் இறைவனுக்கு தான் அப்படின்னு அலட்சியமாக இல்லாம தரமான சுத்தமான பொருளை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நூறு சதவிகிதம் பலம் நமக்கு கிடைக்கும் சரி அந்த மாதிரி ஏத்திக்கிட்டு சனி பகவானுக்கு விரதம் இருக்கிற அன்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்க தயவு செஞ்சு இந்த மந்திரத்தை மனப்பாடம் வச்சிங்க மிக முக்கியமான மந்திரம் சனி சாலிசா பாராயணம் இது நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மாத்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனச்சரம் அப்படிங்கிற அந்த மந்திரம் ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருங்க நான் சொன்னது மாதிரி விரதம் இருங்க மாலையில ஒரு சிவன் கோவிலுக்கு போங்க சனி பகவானை சுத்தி வாங்க நவக்கிரகத்தை சுத்தி வாங்க ஒன்பது முறை சுத்தி வாங்க அங்கும் தீபம் ஏத்துங்க முடிஞ்சா பஞ்சதீப எண்ணெய வாங்கி கொடுங்க இல்லனா எல்லெண்ணெய வாங்கி கொடுங்க இல்லனா நெய் வாங்கி கொடுங்க கோவிலுக்கு தானமா கொடுங்க பல பாவங்களை அது தீக்கும் இந்த மாதிரி முக்கியமா நீங்க ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இறைவன் இன்னொரு பலமாக உங்களுக்கு இருக்கணும் இந்த உலகத்துல நீங்க யாருமே நம்ப முடியாது எப்படி யாரையுமே நம்ப முடியாது நல்லவங்கன்னு நினைக்கிற எல்லாருமே உங்களுக்கு விரோதிகள் தான் துரோகிகள் தான் அப்ப இறைவன் தான் உங்களுக்கு துணை இன்னொரு நண்பன் உங்களுக்கு இறைவன் தான் இறைவனை நம்புங்க கண்டிப்பா இந்த கண்ட சனிய ஈஸியா கண்டம் பண்ணிடலாம் அதனால உண்மையா உழையுங்க நேர்மையா இருங்க தானம் செய்யுங்க ஆன்மீக பயணத்தில் ஈடுபடுங்க ஏன்னா உங்களுடைய பிறப்பு கன்னிராசியில பிறந்துட்டுமே அப்படின்னு எவ்வளவு நாள் வருத்தப்பட்டிருப்பீங்க ஆனா மதிக்க முடியாத செல்வம் இந்த பிறப்பு அதை புரிஞ்சுக்குங்க அதனால வாழ்க்கையில விழுறதும் கஷ்டப்படுறதும் தவறே இல்லை விழுந்து கிடப்பதே சோர்ந்து கிடப்பதே தவறு அதனால நம்ம விழுந்தாலும் மறுபடியும் உடனே எழுந்து நடக்க வேண்டாம் உங்க இலக்குகளை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம் நன்றி வணக்கம்